அப்ப இந்த பாவத்தை ஜமாத்துல செஞ்சாங்கன்னா எல்லா மக்களுக்கும் அதுல பங்கு வராதா? இவ்வளவு மோசமா போயிட்டு இருக்கு வட்டிங்கிறது. அப்ப வட்டிங்கிறது வந்து நிரந்தர நரகத்தை தரக்கூடியது, சமுதாயத்தை பாதிக்கக்கூடியது, மனிதாபிமானத்தை எடுக்கக்கூடியது, மனிதன்கிற முறையில் ஒருத்தர் ஒருத்தர் உதவி செய்வோமே அந்த உதவி அளிக்கக்கூடியது. இன்னும் சொல்ல போனா தனிப்பட்ட முறையில் அந்த வட்டி வாங்குறானே அவனுக்கு எந்த நன்மையுமே செஞ்சது கிடையாது. வாங்குவான். இது பொருள் 10 பவுன் நகை, 10 பவுன் நகைக்கு 35,000 ரூபாய் ரேட்டுன்னு வைங்களேன். 35,000 ரூபாய் நகை கொடுத்தா எவ்வளவு தருவான் வட்டி? எவ்வளவு தருவான்? 20,000 ரூபாய் தருவான், பாதி தருவான். 35,000 ரூபாய் நகையை நம்ம கொடுத்தோம்னா வட்டி கடைக்காரன் எவ்வளவு தருவான்? கல்லு கில்லு அதெல்லாம் இருக்குது, அதுல 20,000 ரூபாய் வாங்கிட்டு போமா. 20,000 வாங்கிடுவோமா? இவன் சம்பாதிக்கிற காசையெல்லாம் வட்டிக்கு தான் கட்டிக்கிட்டு இருப்பான். 20,000 ரூபாய்க்கு வட்டி, வீட்டுக்கு சோறு நீங்க இயலாது, வட்டி தான் கட்டுவான். சமயத்துல சோத்துக்கு தேவைப்பட்டு கல்யாணம் வந்துடும், கட்ட முடியாது. 20,000 ரூபாய்க்கு வாங்கினதுக்காக வேண்டி 22 போகும், 22 வட்டி போடுவான், அப்புறம் 24 போகும், 24 வட்டி போக விடுவான். 30,000 35,000 நோட்டீஸ் அனுப்பிடுவான், நீங்கள் கொடுத்த நகை மூழ்கி விட்டது. மூதை 20,000 ரூபாய்க்கு பாதி நகை வித்து, நீ சரியான புத்திசாலியா இருந்தா 35,000 ரூபாய் நகையை கொண்டு ஒருத்தனை கொடுக்காம இத பாதியை வித்து பாதியை கையில வச்சிருந்தா உனக்கு பாதி மிச்சமா இருக்கும்ல. இந்த மாசம் மாசம் வட்டி கொஞ்ச நாள் கட்டுனீங்க, அதையும் சேர்த்து போட்டீங்கன்னு சொன்னா இன்னொரு பாதி வாங்கியிருக்கலாம்ல. அப்ப எவ்வளவு கிறுக்கலாக்குறான்னு பாருங்க நம்மள. வட்டி நீ வாங்க, வீட்டை கொண்டு அடமானம் வச்சு வட்டிக்கு 10 லட்ச ரூபாய் பெருமானம் உள்ள வீடு, இந்த வீட்டை கொண்டு அடமானம் வச்சு வட்டிக்கு வாங்குற எவ்வளவு? 2 லட்ச ரூபாய். அதில் முடிச்சு வச்சுக்காரு. 2 லட்ச ரூபாய் வாங்குவாரு. இவர் என்னமோ அல்லாஹ் மறந்து பறக்க செய்வான்னு நினைச்சுக்கிட்டு வாங்கிறது. 2 லட்ச ரூபாயும் கட்ட இயலாது, அதுக்கு வட்டியும் கட்ட இயலாது. வட்டிக்கு வட்டி, அப்புறம் வட்டிக்கு வட்டி, அந்த வட்டிக்கு வட்டி, அந்த வட்டிக்கு வட்டி. ஒரு வருஷம் தான் ஆகும். நோட்டீஸ் போட்டுருவான். என்ன போடுவான்? நீங்கள் என்னிடத்துல அடகு வச்ச ரூபாய் வந்து மூழ்கி போய் அது 12 லட்ச ரூபாய் ஆகிவிட்டது, அதனால உங்க பில்டிங்கை வந்து ஏலம் விட போறோம், அதை வந்து எடுத்து ஏலம் விட்டு நாங்க வட்டிக்கு எடுத்துக்கிறோமா. முடிஞ்சு வச்சுக்காத. ஏலம் விட்டு அவனே எடுத்து போயிடுவான். முடிஞ்சு வச்சுக்காத. ஏன்டா 2 லட்ச ரூபாய்க்கு ஒரு ரூம் வச்சுட்டு போயிடலாம்ல, ஒரு பாதியை விற்கலாம்ல, 10 லட்சத்துக்கு வித்து ஒரு 8 லட்சம் ரூபாய் வாங்கலாம்ல. ஆனா விற்கிறது என்ன நினைக்கிறான்? பொருளை விற்கிறத பாவம்னு நினைக்கிறான். வித்தா எப்படி போகும்? மூதேவி இது இல்லாட்டி வேற. இது நினைக்க சாதாரண ஒரு கணக்குங்க. இது இல்லைன்னா இப்ப என்ன வேற எடுத்துட்டு போறது இப்ப என்ன அப்படி நினைக்க மாட்டேங்கிறான். இதான் இருக்கணுமா, இதான் எனக்கு வேணும், இந்த பத்திரமா வச்சுக்க, நான் பாதி காசை கொடு, நான் வட்டி கட்டுறேன், எல்லாம் போயிடும். அப்ப நம்ம என்ன செய்யறோம்? வட்டி வாங்கக்கூடியவன் ஒன்னா நம்பர் மூடனா இருக்கிறான். நீங்க வட்டி வாங்குறதுக்கு பதிலா எவ்வளவு சிரமம் வரட்டுமே, கால்வாசி வித்து பாருங்க, அல்ல உங்களுக்கு பறக்க செய்வான். முக்காவாசி மிச்சமா இருக்கும். அந்த கால்வாசியை உங்களால் வாங்க முடியும், சொந்த உழைப்புல வாங்க முடியும். வாங்காட்ட கூட அல்லாஹ் பறக்க என்ன சொல்றேன், அல்லாஹ் கேரண்டி வர்றான் Quran ல, அஹல்லல்லாஹு யமஹகுல்லாஹு ரிபா வ யுர்பி ஸதகா. வட்டியை அல்லாஹ் அழிக்கிறான். வட்டி வாங்குனீன்னா அழிஞ்சு நாசமா பண்ண. வட்டியை கொண்டு வாங்குறியே, நீ நினைக்கிற நம்ம 2 லட்சம் வாங்கி கட்டி அதை 8 லட்சமா, அவன் கேரண்டி எல்லாம் தரல. எதுக்கு தரல? கல்யாணம் பண்ண உன்னை பணக்காரனாக்கு வாங்குறானே அப்படி எல்லாம் சொல்லல. யம்ஹக்குல்லாஹு ரிபா, வட்டியை அல்லாஹ் அழிக்கிறான். யுர்பி சதகாத், தர்மமாக கொடுத்தால் அதை அல்லாஹ் வளர்க்கிறான். வட்டியை வந்து அல்லாஹ் அழிப்பதாக தன்னுடைய திருமறை Quran ல சொல்லி காட்டுறதுனால நீங்கள் ஒரு எந்த கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு சிரமம் வந்தாலும் அல்லாஹ்வுக்கு போர் செய்யற அந்த காரியத்தை செய்யாதீங்க. உங்களுக்கு தேவையான பண அளவுக்கு பாதியை வித்துருங்க, கால்வாசியை வித்துருங்க. அந்த அடிப்படையிலான ஒரு சமூக அமைப்பு உருவாகணும். அதே நேரத்தில் இன்னொன்றையும் சுட்டி காட்டணும். இஸ்லாமிய ஆட்சி இருந்தா ரசூலுல்லாஹ் உண்டாக்குன அந்த பைத்துல் மால் முறை குறைஞ்சபட்சம் அது இருந்தா வட்டி இருக்க முடியாது. உங்க ஊர்ல இருக்காங்க பைத்துல் மால் இல்லையா? நம்ம தான் செய்யறோங்க. இஸ்லாமிய முறையில ஜக்காத்து கொடுக்கக்கூடியவர்கள்ட்ட ஒழுங்கா வசூலித்து அதை ஒழுங்கான முறையில விநியோகம் பண்ணுவதற்கு செட்டப் பண்ணி வச்சிருந்தோம்னு சொன்னா வட்டியை ஒழிக்க முடியும். அது இல்லாம வட்டி இல்லா கடன் கொடுப்பதற்காக வேண்டி ஒரு தனி நிறுவனத்தை உண்டாக்கு இருக்குது, இந்த செஞ்சுட்டு இருக்கிறாங்க. வட்டி இல்லாம பாதிக்கப்படுறவன் ஆத்திர அவசரத்துக்கு வாங்குறான் இல்லைங்க, அவனே வட்டிக்கு வாங்க போக விடுறீங்க. அப்படி ஒரு சமூகத்துல ஒரு அமைப்பு இல்லாதனால வட்டிக்கு வாங்க போறான். ஒவ்வொருத்தரையும் 100 100 ரூபா வாங்க, 100 100 ரூபா இங்க வந்திருக்கிறவங்க சேர்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய தொகை. அதை வைத்துக் கொண்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் நீங்க கடனா கொடுக்கலாம்ல, வட்டி இல்லாம. பொருளை வாங்கி வச்சுட்டு கொடுங்க, சும்மா கொடுக்க வேணாம். இல்லைன்னா கட்டுறதுக்கு அவன் மனசு வராது. ஒரு பொருளை வாங்கி வச்சுட்டு கொடுங்க, வட்டி இல்லாம கொடுக்கலாம்ல. 2 வருஷத்துல கண்டிப்பா திருப்பணும்னு போட்டு கொடுங்க. இல்லைன்னா வித்துட்டு உனக்குள்ள அசல தருவோம்னு சொல்லுங்க. அப்ப அந்த மாதிரியாக நம்ம செய்தோம்னு சொன்னா இந்த சமுதாயம் வட்டிக்கு போற தடுக்க நம்ம கடமை இருக்கு, சமூக கடமை இருக்கு. சும்மா Bayan பண்ணிட்டு போனா சரி வராது. வட்டி இல்லாத அமைப்பை உருவாக்கி பேரணாம்பட்டு வடார்காடு மாவட்டத்துல அங்க வட்டியே கிடையாது. மார்வாடிலாம் மூட்டை கட்டி ஓடி போயிட்டாங்க. என்ன காரணம்? அங்குள்ள மக்கள்லாம் யோசிச்சாங்க, நம்ம மக்களை எப்படி வட்டியில விழ வைக்கிறது அப்படின்னு நினைச்சு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான ரூபாய் திரட்டினாங்க. யாரா இருந்தாலும் சரி, ஒரு பொருளை கொண்டு போய் கொடுத்துட்டு வட்டி வாங்கலாம். எந்த பொருளா இருந்தாலும் சரி, இதை கொடுத்துட்டு வாங்கலாம், கடன் வாங்கலாம். 100 ரூபா பொருளா 75 ரூபா வாங்கிக்கோ, 75 ரூபா கொடுத்து திருப்பி வாங்கிக்க, வட்டி வந்து வேணாம், 75 ரூபா கொடுத்து திருப்பி வாங்கிக்க. இந்த பொருள் வச்சுக்கிறியா, எவ்வளவு பேரும் அதுக்கு ஆள் வச்சிருப்பாங்க, அதுல ஒரு 75% வாங்கிக்க. அந்த மாதிரி கடன் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை உண்டானவுடனே வட்டி இல்லை, வட்டியில சமுதாயம் மூழ்கலை, பரக்கத்தெல்லாம் செய்யறான். வாணியம்பாடி மக்கள் அவங்க பைத்துல் மால் உண்டாக்கி அதுல சக்சஸ் ஆயிட்டு வந்திருக்கிறாங்க. சென்னையில் ஒரு பகுதியில் நடக்குது. இந்த திருப்பூர்ல சின்ன எவ்வளவு பண்றீங்க அந்த மாதிரி வட்டி இல்லா கடன் செய்யறது இல்ல, ஜக்காத் மட்டும் சொல்லிக்கிறீங்க. ஜக்காத் வச்சு அப்ப கொடுத்துருவீங்களே, வட்டி இல்லா கடனுக்குன்னு ஒரு பைத்துல் மால் உண்டாக்கணும் என்னங்கிறான். எல்லாத்தையும் வாங்க நன்கூட, அதுக்குண்டு கடனா வாங்க. வட்டி இல்லாத கடன் கொடுப்பதற்காக வேண்டி ஒரு சிஸ்டத்தை உண்டாக்கி அதன்படி நம்ம நடந்தால்தான் அதை ஒழிக்க, வெறும் பயான்ல ஒழிக்க முடியாது. நீங்க சொல்லிட்டு போயிருவீங்க. அப்ப நான் ஆஸ்பத்திரி கூட என்ன பண்ணுவான்?
சொல்றது வந்துங்க ஈஸி, அதுக்கு இன்னொரு மாற்று வழி சொல்லாம சொன்னோம்னா நடக்காது. அப்ப ஆஸ்பத்திரியில 2000 ரூபாய்க்கு மருந்து வாங்கணும், அப்ப என்ன செய்வான்? Bayan பண்ணா சரியா, ஒரு Bayan பண்ண அப்ப முளைச்சிருவானா? Hadhees சொன்ன அப்ப முளைச்சிருவானா? அவன் என்னப்பா அடே மருந்து வேணும்னா என்னடா சொல்ற, கேப்பானா இல்லையா? அந்த அந்த காரியத்துக்காக நீங்க செய்யுங்க. பெரிய பெரிய தொழிலுக்கு பண்ண வேணாம். ஆத்திர அவசரத்துக்கு வர்றான் பாருங்க, தேள் கொட்டி பாம்பு கொட்டி மருத்துவத்துக்கு ஒரு அவசரமான காரியத்துக்கு, இந்த மாதிரியான காரியங்களுக்கு கூட வட்டி இல்லாத கடன் வாங்க முடியுதா? இந்த சமுதாயத்துல வாங்க முடியுதா? ஜமாத்துல வாங்க முடியுமா? எந்த பள்ளிவாசல்ல தருவாங்களா? இல்ல, தரணும். பள்ளிவாசலுடைய வேலை அது, ஜமாத்துகளுடைய வேலை அது, ஜமாத்துகளுடைய வருமானத்துக்கு பயன்படணும். எந்த ஜமாத்துல தர்றாங்க? ஒரு ஜமாத்து தர்றது இல்ல. சமூகத்தை பற்றி ஒருத்தர் நினைக்கலன்னா நீங்க ஒண்ணு நினைங்க, அது ஒண்ணு உண்டாக்குங்க. வட்டி இல்லா கடன் சும்மா சொற்பொழிவுனால ஒழிக்க முடியாது. வட்டி இல்லா கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பை இன்ஷா அல்லாஹ் உருவாக்குங்க. அதுக்கு எல்லாரும் ஒத்துழைங்க. அதுல உங்களுடைய காரியங்களை கொடுத்து வாங்கிக்கிறீங்க. எந்த கட்டத்திலையுமே இந்த வட்டியில போய் மூழ்கிறாதீங்க. கடைசியாக இன்னொரு தீமை, சுட்டி காட்டின தீமை எல்லாத்தையும் சொல்லணும்ல, ஒரு கதமமா போச்சு, ஒரு தலைப்பா இல்லாம இல்லையா? பரவாயில்ல. இன்னொரு தீமை என்ன? உங்க சமுதாய கொடுமையில உங்க ஊர்ல ரொம்ப இருக்குதான் இது. இது ஹாஜியாருக்கு கூட வைக்க முடியலன்னு சொன்னாங்க. என்ன எது? சூது, சூதாடுறதுங்க. அதாவது சூதாடுறது பாருங்க எவ்வளவு கிறுக்கன்னு பாருங்க. உழைத்து சாப்பிட வேண்டிய ஒருத்தன் இந்த சூதாட்டம்ங்கிறதுல என்னைக்கு இறங்குறானோ கண்டிப்பா வாழ்க்கையில முன்னேற முடியாது. இன்னும் சொல்ல, இந்த லாட்டரி எடுப்பாங்க. லாட்டரிக்கு எடுத்திருக்கானே ஒருத்தன் கிட்டத்தட்ட 20 வருஷமா எடுப்பான். 20 வருஷமா அவன் லாட்டரி எடுத்த காசையெல்லாம் சேர்த்து வச்சு பார்த்தா ஒரு 20 லட்ச ரூபா இருக்கும். அவ்வளவு எடுத்திருப்பான், உழுந்திருக்காரு. அப்ப இந்த குறுக்கு வழியில சம்பாதிக்கணும்னு போய் போய் நாசமா போறாங்க. லாட்டரி ஒரு சூது. உங்க ஊர்ல என்ன சூது? சீட்டு விளையாடுறது. ரம்மியாது என்ன அளவு ரம்மிங்கிறாரு, ரம்மி விளையாடுறது. அப்ப இந்த சீட்டாடுறது யாருக்கு இருக்கு? ஒரு குறிப்பிட்ட நாளை எடுத்து லாட்ஜில் ரூம் போட்டுலாம் விளையாடுற அளவுக்கு, அதுக்குன்னு ஒரு கிளப்பு வைக்கிற அளவுக்கு சூதாட்டம் பண்றீங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சாராயத்துக்கு அடுத்தபடியாக இதுதான் சொல்றான். அந்த அரபு நாட்டு மக்கள்கிட்ட உங்கள்கிட்ட மாதிரி இருந்துச்சு. இன்னமல் ஹம்ரு, போதை பொருள்களும், ஒல் மைசிரு சூதாட்டமும், ஒல் அஸ்லாமும் அம்புகளை வைத்து குறிபார்ப்பதும், ஒல் அன்சாபு சிலை வணக்கமும், ரிஜிசும் நம்மளை ஷைத்தான், ஷைத்தானுடைய செயலு. கொஞ்சம் தனி புகுந்து அல்லாஹ் கட்டளையிடுறான். எந்த ஆயத்துல குடிக்காதீங்கன்னு அல்லாஹ் கட்டளையிடுறானோ, எந்த ஆயத்துல மதுபானத்தை விட்டு விலகுங்கள் என்று கட்டளையிடுறானோ, அந்த ஆயத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூதாட்டத்திலிருந்து விடுபடுங்கள் Quran உடைய கட்டளை. அப்ப Quran உடைய கட்டளை ஹராம், செய்யக்கூடாது. எந்த விதமான சூதாட்டம் உழைத்து தான் சாப்பிடணுமே தவிர இந்த சூதாட்டம் என்பது எந்த வகையிலையும் ஒரு மூமெண்ட் இருக்கக்கூடாது. இன்னும் சொல்ல போனா கொஞ்சம் நினைச்சு பாருங்க, 10,000 ரூபாய் கொண்டு போறீங்க, உட்கார்ந்து ரெண்டு சீட்டு அப்படி ஆடினவன ரூபாய் விட்டுறீங்க, என்ன பாடுபடும் இந்த 10,000 ரூபாய் எதிர்பார்த்து உங்க வீட்டுல இருக்கிற ஜீவன்கள், உங்க வீட்டுல இருக்கிற குமர்கள், உங்க வீட்டுல இருக்கிற குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள், அவர்களுடைய எதிர்காலத்துக்கு உதவக்கூடிய ஒரு பெரும் தொகையை ஒரு செகண்ட்ல விட்டுட்டு வந்து நிக்கிறீங்களே, ஒரு செகண்ட்ல ஒருத்தன் அடிச்சிட்டு போறானே, அதை யோசிச்சு பார்க்க வேணாமா? எவ்வளவு பெரிய பாரத் இந்த சீட்ல இழந்துட்டு தற்கொலை செய்ய எத்தனை பேரு? இன்னும் சொல்ல போனா இந்த வரதட்சணை சமாச்சாரம் இருக்க, அதுக்கெல்லாம் கூட இது ஒரு காரணம். இந்த சூதாட்டத்துல இழந்துட்டு போய் மகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாம இருக்கான். சூதாட்டத்துல இழந்துட்டு போய் தற்கொலை செஞ்சுக்கிட்டவன் இருக்கிறான். சூதாட்டத்துல இழந்துட்டு போய் பொம்பளை தாலி அறுத்துட்டு வந்தவன் இருக்கிறான். வீட்டுல வச்ச நகை அள்ளிட்டு வந்தவன் இருக்கிறான். இந்த சூதாட்டம்ங்கிறது அந்த புராண இதிகாச காலத்துல பொண்டாட்டியை வச்சுலாம் சூதாடினான்னு கேள்விப்பட்டோம். சூது அப்படிப்பட்டதுதான். என்ன செய்வான் தெரியுமா? சூதுங்கிறது தண்ணி மாதிரி தாங்க, ரெண்டே ஆள் இணைச்சு சொல்றான். சைத்தான் வேலை இருக்குன்னா எப்படின்னு கேட்டா 100 ரூபாய் விளையாடுவான், தோத்துருவானா அவனுக்கு மனசு கேட்காது, எடுத்தே தீரணும்னு சொல்லி.